முருகப்பெருமான் நக்கீரருக்கு செய்த உபகாரம். தரமணியில் பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரர் திருப்பரங்குன்றத்தில் வந்து பூஜை செய்தார். ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருந்த போது ஒரு அற்புத காட்சியினை கண்டார். மரத்திலிருந்து நீரில் விழுந்த ஒரு இலையானது ஒரு பகுதி மீனாகவும் மற்றொரு பகுதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்கப்பட்டது, பறவை தரைக்கு இழுக்கப்பட்டது. இந்த மாய காட்சியை கண்டு கொண்டிருந்த நக்கீரர் சிவ பூஜையை நிறுத்திவிட்டார். சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. அதுவரை 999 பேரை அடைத்து வைத்திருந்த அந்த பூதம் 1000வது நபராக நக்கீரரை அடைத்தது. மற்ற பூதங்களிடம் அந்த பூதம் சொல்லிக் கொண்டிருந்தது, 1000வது நபராக கிடைத்ததும் அனைவரையும் அடித்து கொன்று தின்று விடுவேன் என்று. சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பிடிக்கப்பட்டிருந்த மற்றவர்கள் கதறி அழுதனர். நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடலை பாடினார். அவரின் தமிழிலும் பக்தியிலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலினை ஏவி பூதத்தினை சம்ஹாரம் செய்தார். நக்கீரர் உள்பட 1000 பேரை விடுவித்தார் முருகப்பெருமான். நக்கீரன் பூதம் தீண்டிய பாவம் நீங்க கங்கையில் நீராட விரும்பினார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலினை பாறையின் மீது எறிந்து கங்கை நீரை பெருக்கச் செய்தார். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம் என்று இன்றளவும் உள்ளது. இந்த காசி தீர்த்தமானது திருப்பரங்குன்றத்தின் மலை மீது உள்ளது.